Salary ஸ்லிப்பில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேசிக் பே அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த பேசிக் பே அப்படிங்கிறது என்னன்னா, கம்பெனி நீங்கள் பண்ணுற ஒர்க்குக்கு ஆக்சுவலாக பே பண்ணுறது அந்த பேசிக் பேங்கிறது. ஆக்சுவலாக நீங்கள் பண்ணுற ஒர்க்குக்கு பே பண்ணுறதுங்கிறது. அது எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, டோட்டல் சிடிசிலிருந்து 40 to 50% அதுக்குள்ளார அதில் கால்குலேட் பண்ணுவாங்க, ஓகேவா? அதே மாதிரி டியர்னஸ் அலோவன்ஸ் அப்படின்னு ஒன்று வருவாங்க. இந்த டியர்னஸ் அலோவன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, மார்க்கெட் ரேட்டு கொஞ்சம் ஏறும் இறங்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மார்க்கெட் ரேட் ஏறி ஏறி இறங்குறத சமாளிக்கிறதுக்காக கொடுக்குறது தான் இந்த டியர்னஸ் அலவன்ஸ் அப்படிங்கிறது. டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் அப்படின்னா, நீங்க டெய்லி கம்பெனிக்கு போயிட்டு கம்பெனி கேப் யூஸ் பண்ணாம நீங்க ஓன் கேபா ஓன் வெஹிக்கிள் யூஸ் பண்றதுக்கு கம்பெனிலேருந்து டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. அதான் டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் HRA அப்படின்னு சொல்லுவாங்க. HRA அப்படிங்கிறது ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வெளியூர்ல இருந்து வந்துருக்கலாம், இல்லைன்னா உள்ளூர்லயே கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் வாட்டர் எப்படி இருந்தாலும் ஓகே தான். ஆனா நீங்க தங்கி இருக்கிற ரூமுக்காக இடத்துக்காக அவங்க அலவன்ஸ் கொடுப்பாங்க, வாடகை மாதிரி. அதுக்கு ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நைட் டியூட்டி அலவன்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. நைட் டியூட்டி அலவன்ஸ் அப்படின்னா, மேனுஃபேக்சரிங் கம்பெனி எல்லாம் எப்படின்னா மூணு ரொட்டேஷனல் வீக் ஆஃப் வரும். First shift, second shift, night shift அப்படின்னு. நைட் ஷிஃப்ட்ல வரவங்க மட்டும் தனியாக அலவன்ஸ்னு கொடுப்பாங்க. மேனுஃபேக்சரிங் செக்டர் மட்டும் இல்லாமல் பிபிஓ செக்டர்ல கூட அந்த மாதிரி ஒர்க் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கும் அந்த மாதிரி நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி மற்றபடி இதில் பர்சனல் அலவன்ஸ், சூப்பர்நேஷன் அலவன்ஸ், இந்த மாதிரி அலவன்ஸ்லாம் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, எம்ப்ளாயியோட பெனிஃபிட்ஸை குறைக்கிறதுக்காக தான் இந்த பர்சனல் அலவன்ஸ், சூப்பர்நேஷன் அலவன்ஸ் அப்படின்னு இந்த மாதிரி எக்கச்சக்கமான அலவன்ஸ் போடுவாங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று. பேசிக் சேலரியில இருந்து அதை குறைச்சாதான் எம்ப்ளாயிக்கு பெனிஃபிட்ஸ் குறையும். பேசிக் சேலரி எவ்வளோ எவ்வளோ அதிகமாயிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு எம்ப்ளாயிக்கும் பெனிஃபிட்ஸ் அதிகமாயிட்டே இருக்கும். அதாவது ஒரு நீங்க 5 வருஷம் கம்ப்ளீட்டா ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிராஜுவிட்டி அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. கிராஜுவிட்டி எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, இந்த பேசிக் சேலரியில இருந்தா கால்குலேட் பண்ணுவாங்க. பேசிக் சேலரி அதிகமாக இருக்கிறப்ப உங்களுக்கு கிராஜுவிட்டி அமௌண்ட்டுங்கிறது உங்களுக்கு அதிகமாக வரும். அதை குறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் எல்லாம் போட்டு அதை குறைச்சி விட்ருவாங்க. அதே மாதிரி அந்த பேசிக் அலவன்ஸ்லேயே பிஎஃப்னு ஒன்று பிடிப்பாங்க. PF அதுவும் குறையும் உங்களுக்கு. PF அப்புறம் கிராஜுவிட்டி இது எல்லாமே உங்களோட ஃபியூச்சர் பர்பஸ்க்காக மட்டும் தான் இது எல்லாமே. இப்போ கரண்ட்டாக யூஸ் பண்ணுறதா கிடையாது. ஃபியூச்சரில் நம்மளுக்கு ஆஃப்டர் ரிசைனிங் அடுத்தது இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சேலரியில இந்த மாதிரிலாம் பிடிக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட்லேருந்தே ரூல்ஸ் போடுறாங்க. PF அப்படிங்கிறதுனா நம்ம ஃபியூச்சருக்காக யூஸ் பண்ணுறதுக்காக இந்த PF கொடுப்பாங்க. இந்த PF எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, உங்கள் கிராஸ் சேலரியிலேருந்து 12% இந்த பிஎஃப்காக தனியாக ஒதுக்கிடுவாங்க. பிஎஃப்ங்கிறது ஒன் ஆஃப் the deduction தான். ஆனால் இந்த டிடக்ஷன் நம்மளுக்கு ஃபியூச்சரில் யூஸ் ஆகிறதுக்காக இந்த டிடக்ஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி ESI அப்படிங்கிறது என்னன்னா, மேக்ஸிமம் 21,000 வாங்குற 21,000 வரைக்கும் தான் இந்த இஎஸ்ஐ அப்படின்னு பிடிப்பாங்க. இந்த இஎஸ்ஐ எப்படி பிடிப்பாங்கன்னா, எம்ப்ளாயர் சைட்லேருந்து கிராஸ் சேலரிலேருந்து 3.25%-உம், எம்ப்ளாயி சைட்லேருந்து 0.75%. எம்ப்ளாயர் அப்படிங்கிறது கம்பெனி, எம்ப்ளாயி அப்படிங்கிறது ஒர்க் பண்ணுற நீங்கள். கிராஸ் சேலரிங்கிறது என்னன்னா, கம்பெனி உங்களுக்கு ஓவராலாக ஒரு மந்த்துக்கு இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறது தான் கிராஸ் சேலரி. அதில் உங்களுக்கு டிடக்ஷனும் இருக்கும். டிடக்ஷனும் சேர்த்து தான் உங்களுக்கு கிராஸ் சேலரின்னு சொல்லுவாங்க. நெட் சேலரிங்கிறது என்னன்னா, கிராஸ் சேலரிலேருந்து டிடக்ஷன் போக மீதி உங்கள் கைக்கு எவ்வளோ வருதோ அதுதான் நெட் சேலரின்னு சொல்லுவாங்க. டேக் ஹோம் சேலரி அந்த மாதிரி சொல்லுவாங்க. சேலரி டேட்டுங்கிறது இந்தியாவில் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு கம்பெனியில் 1000 பேருக்கு கம்மியாக இருந்தாங்கன்னா அந்த கம்பெனியில் 7ஆம் தேதிக்கு முன்னாடி சேலரி போட்டுருணும். அதே 1000 பேருக்கு முன்னாடி, 1000 பேர்த்துக்கு மேலே இருந்தாங்கன்னா 10ஆம் தேதிக்குள்ளார அந்த கம்பெனியில் சேலரி போடணும். இதுதான் இந்தியாவில் இதுதான் ரூல்ஸ். அதே மாதிரி சேலரி உங்களுக்கெல்லாம் எப்படி தான் கொடுப்பாங்க அப்படின்னா, கேஷாக கொடுப்பாங்க, இல்லைன்னா செக்காக கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா பேங்க் டிரான்ஸ்ஃபரில் பண்ணிடுவாங்க. இது எல்லாமே எம்ப்ளாயி விருப்பப்படி தான் நடக்கணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் எந்த கம்பெனிலையுமே எம்ப்ளாயி விருப்பம் தான் நடக்கிறதில்ல, கம்பெனி சூஸ் பண்ணுறது தான். பாய்.